ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் ஐஸ்வர்யா பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு எதுக்குன்னா, நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நான் ஏன் வீடியோலாம் டெலீட் பண்ணேன், ஏன் இவ்வளோ நாளாக நான் வீடியோக்கு வரலன்னு, அதுக்கான ஒரு பதிவு தான் இது. ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, நான் நான் வீடியோ நார்மலாக நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். வீடியோ பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, நான் அப்போ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஆஃபீஸ் வீடுன்னு அந்த மாதிரி கொஞ்சம் நான் ஓவர் பிஸியாக இருந்துட்டேன். அப்போ ஒரு நாள் திடீர்னு ஒருத்தவங்க ஃபோன் அடிக்கிறாங்க. என்னன்னு, அக்கா ஃபேஸ்புக்கில் போய் பாருங்கள், அந்த மாதிரி உங்கள் ஃபோட்டோ ஒன்று வருதுன்னு. அப்போ நானும் திடீர்னு என்னடா இது அப்படின்னு நான் போய் ஃபேஸ்புக்கில் போய் பார்க்குறேன். எனக்கு எதுவும் ஒரு இதுவாக தெரியல. என்னப்பா இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் ஒன்றும் தெரியலையப்பா, என்னப்பான்னு கேட்குறேன். அப்புறம் இருக்கா அந்த லிங்க் அனுப்புகிறேன் அப்படின்னு ஒரு நாள் அனுப்புனாங்க. அதுதான் எனக்கு வந்து என்னுடைய லைஃபே வந்து திருப்பி போட்டதுக்கான ஒரு ஒரு பதிவு. யூடியூபுக்கு வந்ததுக்காண்டி ஒரு பெரிய ஒரு சாதனை அதுதான் இவ்வளோ வருஷத்தில். அப்புறம் நான் என்ன பண்ணேன், என்னென்னு அனுப்புனாங்க, சரி பார்த்தேன். பார்த்தா என்ன ஒரு திடீர் அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே எனக்கு ஒரு ஷாக் ஆகிட்டேன் நான் அந்த வீடியோ பார்த்த உடனே. என்ன வீடியோனா என்னவா இருக்கும் நீங்களே யோசிங்களேன். இந்த மாதிரி நான் ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, இந்த ஒரு சாங்குக்கு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த சாங்கு அது நல்லா வியூஸ் போயிருந்துச்சு, மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிருந்துச்சு. அந்த வீடியோவை எடுத்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அது ஃபேஸ்லாம் பேச கிடையாது, சும்மா சைலண்ட் ஒரு மூமெண்ட் தான். அதை எடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி என்னை அழையுங்க, இரவு இரவு நேரத்தில் என்னை அழையுங்கள் அப்படின்னு ஒரு ஹெட்லைன் தமிழில் கொடுத்துட்டு, ஏதோ ஹிந்தியில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்னவோ சொல்லுது ஹிந்தியில், ஆனால் என்னன்னு எனக்கு தெரியலை. ஓகே, அப்படி தான் அந்த மாதிரி அது எப்படி சொல்கிறது, எனக்கு அப்படியே ஷாக் ஆகிட்டேங்க நான். என்னடா நம்மளே போயிட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்களே. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு குடும்பத்தில் இருக்கிற புள்ளைய இந்த மாதிரி ஒன்று பண்ணால் வீட்டில் என்ன சொல்லுவாங்க? எங்கள் அம்மாக்கெலாம் வந்து நான் யூடியூப்பில் வர்றது வந்து விருப்பமே கிடையாது. எங்கள் அம்மா வந்து பக்கத்து ஊருக்காரங்களாம் ஏதோ சொல்லியிருக்காங்க போல், இந்த மாதிரி அந்த மாதிரி என்னென்னா, என்னது உங்கள் பிள்ளை வந்து இந்த மாதிரி செல்லுலலாம் வராங்க அந்த மாதிரின்னு. எங்கள் அம்மா அதையே வந்து ஒரு பெரிய விஷயமா, இதெல்லாம் நான் உன் வளர்த்த வளர்ப்பு சரியில்லையே, என்ன இது, நான் உன்னை எப்படியா வளர்த்தேன் அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் சரி என்னடா இது இந்த எங்கள் அம்மா, சரி நான் அதையும் ஒரு விஷயமா நான் எடுத்துக்கல. அப்போ வந்து யார் என்ன சொன்னாலும் யூடியூப்பில் வர்றீங்க போகிறீங்கன்னு சொல்கிறாங்க, அது ஒரு விஷயமா நம்ம கருதலை. சரி ஓகே, நம்ம தினசரி ஆஃபீஸு வீடு இப்படி இருந்துட்டேன். அப்படியே இந்த வீடியோ பார்த்த உடனே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எதுவுமே மைண்டில் வந்து டோட்டலாக என்னடா நம்ம லைஃப்பே வந்து இந்த ஃபுல் ஸ்பாயிலே ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டேன்.
இதனால் பெரிய ஒரு ப்ராப்ளம் வரும் கண்டிப்பாக வீட்டில். வீட்டுக்காரங்க என்ன பண்ண போகிறாங்க, ஐயையோ இதில் நினச்சா நம்மளும் ஒரு இடத்துல வந்து வேலை செஞ்சுருக்கோம், அத்தனை பேருக்கு ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருந்தோம், என்னடா இது, ச்சே இப்படிலாம் நம்ம ஒரு பே நம்ம பேரே இந்த மாதிரி ஸ்பாயில் ஆகிடுச்சு அப்படின்ட்டு நான் அந்த டிடி வீடியோவெல்லாம் வந்து டெலீட் பண்ணலை. ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் வந்து ரொம்ப பெரிய ஒரு ப்ராப்ளம் ஒன்று ஆச்சு. அதோட நான் என்ன பண்ணேன் என்ன பண்ணேன் என்ன பண்ணேன்னா உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன், நான் இன்னும் முழுசாக சொல்ல கிடையாது. இதுவே வந்து நீங்கள் முழுசாக பார்க்குறீங்களான்னு எனக்கு தெரியலை. இதை மஸ் ஃபஸ்ட்டு பாருங்கள், புரியுதுங்களா? உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் செகண்ட் வீடியோவில் சொல்கிறேன். இது பார்ட் ஒன்று தான். ஓகே பாய். இதில் லைக் வரதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் முழு வீடியோவை நான் செகண்ட் வீடியோவில் சொல்கிறேன்.